ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் பரமமுனையே நமஹ. அனைவருக்கும் navaratri நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நம்ம ஆத்த கொலுல என்ன பொம்மைகள்லாம் வச்சிருக்கோம்னு பார்க்கலாமா? முதல் படியில கும்பம் வச்சிருக்கோம். அலமேலுமங்கை தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் எழுந்தருளிருக்கிறார். பூரி ஜெகநாதர், பலராமர், சுபத்ரா எழுந்தருளிருக்கிறார். ராமர் ஹனுமானும் கட்டிப்பிடிச்சென்று எழுந்தருளிருக்கிறார். துர்காலட்சுமி சரஸ்வதி எழுந்தருளிருக்கிறார். அடுத்த படியில துவாரகாதீசன் பெரிய திருவடி சிறிய திருவடியோடு எழுந்தருளிருக்கிறார். ஆண்டாளுடைய மடியில ரங்கமன்னார் சயன திருக்கோலத்தில் எழுந்தருளிருக்கிறார். வெண்ணத்தாழி கண்ணன் எழுந்தருளிருக்கிறார். ராதாகிருஷ்ணர் எழுந்தருளிருக்கிறார். அடுத்தபடியில தசாவதார பெருமாள் எழுந்தருளிருக்கிறார். லக்ஷ்மி ஹயக்ரீவர் எழுந்தருளிருக்கிறார். அடுத்தபடியில அஷ்டலக்ஷ்மி தாயார் எழுந்தருளிருக்கிறார். காளிங்கநர்தன கண்ணன் எழுந்தருளிருக்கிறார். அடுத்தபடியில கண்ணன் தன்னோட பக்தர்களோடு தும்புரு தன்னோட பக்தர்களான தும்புரு நாரதர், சுகர் இவரோட எழுந்தருளிருக்கிறார். பாற்கடல்ல தாயாருடன் எம்பெருமான் சயன திருக்கோலத்தில் எழுந்தருளிருக்கிறார். ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஹனுமான் எழுந்தருளிருக்கிறார். அடுத்தபடியில பன்னெண்டு ஆழ்வார்கள் எழுந்தருளிருக்கிறார். அடுத்தபடியில சுவாமி மணவாள மாமுனிகள் எழுந்தருளிருக்கிறார். சுவாமி எம்பெருமானார் செல்ல பிள்ளையை தன்னோட மடியில ஏந்தி கொண்டு எழுந்தருளிருக்கிறார். சுவாமி வேதாந்த தேசிகன் எழுந்தருளிருக்கிறார். கடைசியில செட்டியார் செட்டிச்சி அரிசி பருப்பு பாத்திரம் அதெல்லாம் வித்துன்னு இருக்கா. இங்க ஒரு மினி பாரத தேசம் மாதிரி செட் பண்ணிருக்கேன். பாரத தேசத்துல இருக்கிற சில முக்கியமான கோயில் எல்லாம் செட் பண்ணிருக்கேன். இங்க கருட சேவை. இங்க வானமாமலை திருக்கோயில். லெப்ட்ல பிருந்தாவனம். பிருந்தாவனத்துல பிரம்மலீலை நடக்கிறது. அதனாலதான் நிறைய கண்ணன் எழுந்தருளிருக்கிறார்.
இங்க திருமலை, திருமலையில ஸ்ரீனிவாச பெருமாள் எழுந்தருளியிருக்கிறார். லெஃப்ட்லையும் ரைட்லையும் ஆர்கானிக் ஃபார்ம். அங்க பசங்கெல்லாம் விளையாடுறதுக்கு ஒரு சின்ன பார்க். இங்க ரைட்ல Ram Janmabhoomi. Ram Janmabhoomi cardboard, moulded clay அதெல்லாம் வச்சு பண்ணேன். இங்க பத்ரிநாத் திருக்கோயில். பத்ரிநாத் திருக்கோயில கார்ட்போர்ட், மோல்டட் கிளே இதெல்லாம் வச்சு பண்ணேன். இங்கேயும் ஒரு சின்ன ஆர்கானிக் ஃபார்ம். லெஃப்ட்ல காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயில், லெகோ பிளாக்ஸ் வச்சு பண்ணேன். இங்க ஃப்ரண்ட்ல காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயில் திருத்தேர். அங்க பீச், பீச் பக்கத்துல திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோயில். குரு நல்லா இருக்கா? எல்லாரும் வெத்தலை பாக்கு வாங்கிக்கிறதுக்கு வாங்கோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ.